வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Galaxy Adsல எப்படி டெய்லி டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இப்படி இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு டாஸ்க் முடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அதுபோல் நபர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஐடியை லாகின் பண்ணுங்கள். ஓகேங்களா? எப்பயுமே டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஐடியை லாகின் பண்ணுங்கள். ஏன்னா லாகின் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டைம் லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போனால் தான் உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து கரெக்டாக ஆட் ஆகுது. அதனால் வந்து லாகின் பண்ணுங்கள். இந்த பாப்அப் மெசேஜை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு டைம் லாகின் பண்ணிவிட்டு எப்படி டாஸ்க் பண்ணுறதுன்னு தெரியும் இதுக்கு முன்னாடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத இடத்துக்குலாம் போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அந்த நபர்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு இந்த மூணு லைன், ஓகேங்களா, இந்த மூணு லைன் டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன், ஓகேங்களா, ஏர்ன் மணின்னு இருக்கும். அதை டச் பண்ணிவிடுங்க. டச் பண்ணிட்டு வியூ அட்வர்டைஸ்மெண்ட் அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அட்மின் அட்வர்டைஸ்மெண்ட் வரும். ஓகேங்களா? இதெல்லாம் தெரியும் எல்லாருக்கும், இருந்தாலும் திரும்ப சொல்கிறேன் புது நபர்களுக்காக. அட்மின் அட்வர்டைஸ்மெண்ட் அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா பேஜ் லோட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இமேஜ் வந்து தலைகீழே இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை செலக்ட் பண்ணிடுறீங்க. செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா டிம்மாக இருந்த உங்களுக்கு ஆட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். ஜஸ்ட் பேக் வாங்க. பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் வந்து ஃபுல்லாக ஷோ ஆகும். இதுக்கு முன்னாடி டிம்மாக வந்திருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க, மொதல் டாஸ்க்கை வந்து டச் பண்ணுறீங்க. டச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத மெசேஜ்லாம் வரும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா டேப்பிங் இருக்கு இல்லையா, இந்த டேப்பிங்கை வந்து டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து Galaxy Ads வந்து திரும்ப டச் பண்ணிங்கன்னா டைமிங் ஓடிட்டுருக்கும். ஒரு பத்து செகண்ட் ஆரம்பத்தில் ஓடும். ஓகேங்களா? ஓகேங்களா? எந்த இமேஜ் தலைகீழ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது இமேஜ் வந்து தலைகீழ இருக்குது. இதை டச் பண்ணிங்கன்னா க்ளோஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் வந்துச்சு. இப்போ ஒரு ஆட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒரு பத்து செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணாலே உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அடுத்த டாஸ்க் பார்ப்போம். மொத்தம் இப்போ இருபது டாஸ்க் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இதை நம்ம தேவையில்லாத டேப்பிங்கை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே பார்த்தா டைமிங் ஓடுது. ஒரு பத்து செகண்ட் தான். பத்து ஆட்ஸ் வந்து பத்து செகண்டு. அடுத்த பத்து ஆட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே முடிஞ்ச உடனே thanks for வாட்சிங்னு வந்துடும். அதுக்கப்புறம் க்ளோஸ்ன்ற மாதிரி டச் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து அடுத்த ஆட்ஸ் கம்ப்ளீட் பண்ணுங்க. நீங்கள் வந்து டேப்பிங்கை மேக்ஸிமம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதிக டேப்பிங் வச்சா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். இது ஆனால் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதே போல் டேப்பிங்கை டச் பண்ணிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத டேப்பிங்கை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணிட்டா உங்களுக்கு இன்னும் கூட ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் ஒர்க் முடியும். இப்போ நிறையா இருக்கு இல்லையா?
கரெக்டாக வரணும்னா நீங்கள் நிறைய டேப்பிங் இருக்கும், அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எது தலையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓகே, அவ்வளோதான். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பத்து டாஸ்க் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து நமக்கு இருபது டாஸ்க் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருபது டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணினா உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து பத்து ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? இதில் வந்து ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், யாரையும் அறிமுகப்படுத்தாமலே நம்ம விட்ராவல் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபது டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணால் ஒரு நாளைக்கு பத்து ரூபா கிடைக்கும், ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்க முடியும். நீங்கள் முந்நூறுரூவா வந்தால் விட்ராவல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த இருபது டாஸ்க்கை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஒரு பத்து பேருக்கு நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நபர் உங்களுக்கு டாஸ்க் முடிக்கிறாங்கன்னா உங்களுக்கு மூணு ரூபா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ பத்து பேர் இருக்காங்கன்னா ஒரு முப்பது ரூபா ப்ளஸ் ஒரு பத்து ரூபா, டோட்டலாக ஒரு நாற்பது ரூபா கிடைக்கும். அவங்களுக்கும் ஒரு நல்ல வருமான வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும், உங்களுக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும். ஓகேங்களா? நிறையா நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் பண்ணிவிட்டு முப்பது ரூபா நாற்பது ரூபா எடுக்கிறது பெரிய விஷயமா இருக்க காலகட்டத்தில் இவங்க வந்து ஃப்ரீயாகவே ஒரு நாளைக்கு பத்து ரூபாயிலேருந்து ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? எல்லாம் விட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து மிஸ் பண்ணாமல் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை. நானும் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல. ஓகேங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் பண்ணுவேன். இதில் ஏன் பண்ணலாம், ஃப்ரீயாகவே உங்களுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுக்குறாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் நான் ஃப்ரீ யூசர் தான். ஓகேங்களா? நான் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா மினிமம் பேக்கேஜாவது பண்ணுவேன், இதில் பண்ணல. ஏன்னா ஃப்ரீயாகவே நாங்கள் இதில் வந்து லட்சங்களில் கூட சம்பாதிக்க முடியும் அப்படின்ற போது நம்ம ஏன் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்றதால நான் பேமெண்ட் பண்ணல. இதில் ரிஸ்க்கும் எதுவும் கிடையாது, ஏன்னா ஃப்ரீன்றதால. ஓகேங்களா? ஒரு குறைஞ்ச முதலீடு கூட கிடையாத ஒரு ஃப்ரீயான ஒரு வருமான வாய்ப்பில் சரியான முறையை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நல்ல ஒரு வருமானம் பார்க்க முடியும். இந்த கேலி கேலக்ஸி ஆட்ஸில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.